Hi viewers, welcome back to our channel. இப்போ ரீசெண்டாக காஷ்மீரில் இருக்க பஹல்கமில் ஒரு சோகமான சம்பவமே நடந்துச்சு. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒரு இருபத்தேழு இந்திய மக்களை சுட்டு கொன்னாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு கடுமையான மோதல் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நிறைய ஆக்ஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு தரப்புலையும் கடுமையான வார்த்தைகள் போகிறத பார்த்துட்ருக்கோம். பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை போராட்ட வீரர்கள் தான் இதை செஞ்சுருக்காங்களே தவிர்த்து எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு. அப்புறம் பாகிஸ்தானில் இருக்கிற ஐஎஸ்ஏ காஷ்மீரில் இருக்கிற தீவிரவாதிகளை உதவி செஞ்சுருக்கதையும் நிறையா நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் அவங்களுடைய அடுத்த ஸ்டெப்பான அவங்களுடைய வான்வெளியை இந்தியன் ஏர்லைன்ஸ் யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள் இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு உண்டாயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இந்த வான்வெளியை க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா பலக்கோட்டை அட்டாக் பண்ணும்போது இதே மாதிரி பாகிஸ்தான் ஒரு அஞ்சு மாதத்துக்கு வான்வெளியை க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ இப்படி க்ளோஸ் பண்ணுறனால என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மெயினாக இந்தியாவிலேருந்து கிளம்பக்கூடிய ஃப்ளைட்ஸ், அதாவது பர்டிகுலராக டெல்லி, அம்ரித்சர், சண்டிகர், ராஜஸ்தான்லேருந்து போகக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ், உதாரணத்துக்கு கல்ஃப், யூஎஸ், யூகே, அப்புறம் யூரோப், இந்த இடங்களுக்கு போகக்கூடிய ஃப்ளைட்ஸுக்கு பெரிய பாதிப்பு. ஏன் அப்படின்னா இவங்களால் இனிமேல் பாகிஸ்தான் வழியாக டைரெக்டாக போக முடியாது, சுற்றி தான் போகணும். சுற்றி போகணும் அப்படின்னா குஜராத் போய் அரபிக்கடல் வந்து அங்கேருந்து ஆப்கானிஸ்தான் போய் அப்புறம் தான் கல்ஃப் நாடுகள் போகணும். ஸோ இப்படி சுற்றி போகிறனால என்ன நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு டைம் ஜாஸ்தியாக எடுக்கும். இப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கே எக்ஸ்ட்ராவாக ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு மணி நேரம் எடுக்கும். அடுத்ததாக ஃபியூவல் ஜாஸ்தியாக தேவைப்படுது. இதோட விளைவு ஆப்ரேட்டிங் காஸ்ட் கூடும். ஸோ இது இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு மட்டும்தான் இந்த பாதிப்பை தவிர்த்து மிடில் ஈஸ்ட் கேரியர்ஸ்க்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. உதாரணத்துக்கு டெல்லியிலேருந்து துபாய்க்கு போகிற எமிரேட்ஸ் ஃப்ளைட்டை எடுத்துக்கலாம். இவங்களுக்கு ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் டெல்லியிலேருந்து துபாய் போகிறதுக்கு. ஏன்னா பாகிஸ்தான் வழியாக டைரெக்டாக போயிடலாம். அதே இது இந்தியன் ஏர்லைன்ஸான ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைரெக்டாக போக முடியாது, சுற்றி தான் போகணும். அப்போ எப்படி போவாங்க? குஜராத், அரபிக்கடல், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வழியாக கீழே போய் ரைட் சைட் போகணும். ஸோ இப்படி போகும்போது அவங்களுடைய ட்ராவல் டைமும் பார்த்திங்கன்னா five to five and half hours எடுக்கும். இதனால் தாக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது மொதல் இது ஃப்ளைட் ஸ்கெடியூல்ஸ் எல்லாமே அடி வாங்குது. இப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கு நாலு ஸ்கெடியூல்ஸ் இருக்குது அப்படின்னா, மொதல் உதாரணத்துக்கு இப்போது துபாயிலேருந்து டெல்லி, அடுத்து டெல்லியிலேருந்து துபாய், அப்புறம் துபாயிலேருந்து மும்பை, அப்புறம் மும்பைலேருந்து சென்னை. இப்போ இதுதான் இந்த நாலு ஸ்கெடியூல்னால் மொதல் ரெண்டு ஸ்கெடியூல்லே அதிகமான டைம் எடுக்கும் போது அடுத்த ரெண்டு ஸ்கெடியூலுமே அதிகமான டைம் எடுக்கும். அதனால் மொத்த ஸ்கெடியூலையும் அவங்க மாற்றணும். அப்போ ரெண்டாவதாக லாங் டிஸ்டன்ஸ் போகிற ஃப்ளைட்ஸ், உதாரணத்துக்கு யூஎஸ், யூகே இந்த மாதிரி இடத்துக்கு போகிற ஃப்ளைட்ஸ் பதிமூணு மணி நேரம் எடுத்துகிட்டு இருந்தேன்னா இப்போ பதினஞ்சு மணி நேரம் எடுக்கும். அப்புறம் நான் ஸ்டாப்பாக லாங் டிஸ்டன்ஸ் போகிற ஃப்ளைட், அதாவது இந்தியாவிலேருந்து நியூயார்க்குக்கு இப்போ ஃப்ளைட்டு போகுது நான் ஸ்டாப்பாக அப்படின்னா நான் ஸ்டாப் போகிற அளவுக்கு அதோடைய ஃபியூவல் கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் இப்போ டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா இப்படி சுற்றி போகிறனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபியூவல் கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நடுவில் எங்கேயாச்சும் ஸ்டாப் பண்ணி திருப்பி ரீ ரீஃபியூவல் பண்ணுற நிலமை ஏற்படுது. ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்டாப்பாக இப்படி லாங் டிஸ்டன்ஸ்க்கு ட்ராவல் டைமும் பார்த்திங்கன்னா பதினாலு மணி நேரம் இருந்தது. இப்போது பதினேழு பதினெட்டு மணி நேரம் எடுக்கும். அப்போ இப்படி பதினேழு பதினெட்டு மணி நேரம் எடுக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பேசஞ்சர்ஸ்க்கும் ஃபுட்டு கொடுக்கணும். அது போக ஸ்டாஃப்ஸ் பைலட்டுமே ஜாஸ்தியாக போடணும். எவ்வளோ நேரம் ஃப்ளைட் ட்ராவல் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி பைலட்ஸும் போடணும் அப்படின்ற ரூல் இருக்குது. அப்போ ஜாஸ்தியான டைமில் ட்ராவல் ஆகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பைலட்ஸும் போட்டாகணும். சில ஏர்லைன்ஸான இண்டிகோ உங்களுடைய சென்ட்ரல் லொக்கேஷனான டஸ்கன், கிர்கிஸ்தான், அசர்பைஜான் இந்த இடத்துக்கு போகிற ஃப்ளைட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ரூட்ஸுக்கெலாம் பாகிஸ்தான் வழியாக போகிறது மட்டும்தான் ஈஸியை தவிர்த்து சுற்றி போகிறது டபுள் மடங்கு சுற்று அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இப்போ இது யாருக்கு சாதகமாக அமையுதுன்னா மிடில் ஈஸ்ட் அண்ட் சென்ட்ரல் கேரியர்ஸ்க்கு தான். உதாரணத்துக்கு இப்போ டெல்லியிலேருந்து துபாய்க்கு போகிற டிஸ்டன்ஸும் பார்த்திங்கன்னா மூவாயிரம் கிலோமீட்டர். இந்த மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஃபியூவல் காஸ்ட்டும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் ஆகும். அதே இது சுற்றி போகும்போது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஆகும். ஸோ இந்த நாற்பது டு நாற்பது அஞ்சு லட்சத்தை யார்கிட்டருந்து எடுப்பாங்கன்னா நம்மகிட்டருந்து தான் எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா ஃப்ளைட் ரேட்டை கூட வைப்பாங்க. இப்போ அதே இது இந்த மிடில் ஈஸ்ட் கேரியர்ஸ்லாம் டேரெக்டாக போகிறாங்க. அப்போ டேரெக்டாக போகிறனால இவங்க டிக்கெட் ரே ப்ரைஸை ரெண்டு விதமாக வைக்கலாம். ஒன்று இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு ஈக்குவலாகவும் வைக்கலாம், இல்லை கம்மியாகவும் வைக்கலாம். க கூட வச்சாங்கன்னா அந்த கூட வைக்கிற எல்லாமே இவங்களுக்கு நல்ல வருமானம் தான். கம்மியாக வச்சாலுமே இவங்களுக்கு நல்ல வருமானத்தை தான் கொடுக்கும். அதே இது இந்தியன் ஏர்லைன்ஸ் கூட வைக்கிறனால எந்த விதத்துலையும் அது லாபம் கொடுக்காது. ஏன்னா ஃபியூவல் காஸ்ட்டிலே அந்த ப்ரைஸ் எல்லாமே போயிடும். இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவமும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மாதத்துக்கு வான்வெளியை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் அடுத்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்களோ அதை வச்சு தான் அந்த வான்வெளியை எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்றது தெரிய வரும். ஸோ இதனால் பொதுமக்களுக்கும் ஒரு பெரிய இடைஞ்சலாக அமைய போகுது. அண்ட் ஏர்லைன் கம்பெனிக்கும் வருமான லாஸும் நிறைய ஏற்படும். அந்த அஞ்சு மாதம் க்ளோஸ் பண்ணதுக்கே இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு மொத்தம் அறுநூற்றி பத்து கோடி லாஸ் ஏற்பட்டுச்சு. ஏர் இண்டியாவுக்கு மட்டும் நா நானூற்றி தொண்ணூறு கோடி லாஸ் ஆச்சு. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.